முள்ளின் பாதையில் நடந்தேன் நான், எந்தன் வாழ்க்கையை இழந்தேன் நான். முள்ளின் பாதையில் நடந்தேன் நான், எந்தன் வாழ்க்கையை இழந்தேன் நான். நீரில்லா மீனை போல் துடித்தேன் நான், தாயில்லா பிள்ளை போல் அழுதேன் நான். நீரில்லா மீனை போல் துடித்தேன் நான், தாயில்லா பிள்ளை போல் அழுதேன் நான். மார்போடு அணைத்தாரே, ஒரு தாயை போல் காத்தாரே. மார்போடு அணைத்தாரே, ஒரு தாயை போல் காத்தாரே. உம்மை போல தெய்வம் இல்லை, தெய்வம் இல்லைன்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம சொல்லியிருக்கிறோம், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது ஏன் அவரை போல தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மிடத்துல நன்மைகள் ஏதாவது இருக்கும்போது, ஒரு காலேஜில் ரேங்க் ஹோல்டராவோ இல்லை ஒரு ஸ்கூலில் ஒரு நல்ல ஒரு படிப்பில் நம்ம அச்சீவ் பண்ணும்போதோ, ஒரு கேமில் அச்சீவ் பண்ணும்போது நம்முடைய அப்பாவோ அம்மாவோ வந்து இது என் பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி நம்மை குறித்து பெருமை பாராட்டி சொல்லுவதற்கு ஏதாவது ஒரு காரியம் இருந்துச்சுன்னா பெருமை பாராட்டி சொல்லும்போது அது ஆஸ் யூஷுவலாக கடந்து போயிடும். ஆனால் நீங்களும் நானும் பாவியாக இருக்கும்போது, முள்ளின் பாதையில் நடக்கும்போது, தவிச்சு கொண்டிருக்கிற வேலையில் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொன்னார், நீ என் தாசன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். அப்போது என்னிடத்தில் எந்த நன்மையும் இல்லாத போது ஒருவர் என்னை நேசிக்கிறார் அப்படின்னா he is something special. அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் எனக்கு விசேஷித்தமானவர். அதனால் உங்களை பார்த்து சொல்கிறேன், அவரை போல் இந்த உலகத்தில் உங்களை நேசிக்க வேறு யாரும் இல்லை. Don't be compromise with his love. அவருடைய அன்பில் ஒருபோதும் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. இந்த உலகத்தில் முதலாவது அன்பு அது அவருடைய அன்பு. அவரை போல யாரும் இல்லை, அவர் மாதிரி இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை அப்படின்றத உணர்ந்து நடப்பீர்களே ஆனால் நலமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.